வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள், சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர்களை கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கார். எதுக்காக திடீர்னு தேர்தல் முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா உடனே ஒரு ஆலோசனை கூட்டம், தேர்தலில் வந்து கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி கூட்டணியில் ஒரு சொதப்பல், அப்புறம் வேட்பாளர் தேர்வில் ஒரு சொதப்பல், அப்புறமா பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் கட்சி நிர்வாகிகள்லாம் எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னு விசாரிக்கும்போது கட்சி நிர்வாகிகள் செயல்படவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னே பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டார். இவர் எதுவுமே பண்ணலை. கூட்டணியை வந்து ஒரு வலுவான கூட்டணி, திமுகவுக்கு இணையான ஒரு பயங்கரமான ஒரு கூட்டணி அப்படி இப்படின்லாம் பில்டப்பெல்லாம் கொடுத்தவர் அவர் கூட்டணி சரியாக அமைக்கலை. கூட்டணி அமைக்காமல் பாஜக கூட இருந்தும் வெளியே வந்துட்டார். வெளியே வந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒன்று ஒரு நிலையில் பாஜகவை ஆதரிக்கிற மாதிரி பேசுகிறாரு, ஒரு சைடு பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பு மாதிரி பேசுகிறாரு. குழப்பமான ஒரு பேச்சு இருந்துக்கிட்டே இருக்குது. சிறுபான்மையினர் ஓட்டும் பெருசாக நமக்கு உழுவாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகுமே அவர் என்ன பண்ணுறதுனே தெரியல. நிர்வாகிகளுக்கும் இவர் என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கிறாருனே தெரியலையே, தேர்தல் முடிஞ்ச பிறகு போய் பாஜகவோட சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் அசால்ட்டாக இருந்துட்டாங்க. நாளைக்கு நம்ம பாஜகவை எதிர்த்து பிரச்சாரம்லாம் பண்ணி பாஜக திரும்ப மேலே ஆட்சிக்கு வந்த பிறகு நம்மளை கோர்த்து கொண்டு போய் தொங்க வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நேரடியாக பாஜகவை அட்டாக் பண்ணியே பேசலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு மாவட்ட செயலர் கூட்டம் வந்துச்சு. மாவட்ட செயலர் கூட்டத்தில் அவர் பேசின அந்த விஷயங்கள், சில விஷயங்கள் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, அங்கே கலந்துக்கிட்ட சில மாவட்ட செயலர்களில் சில பேர் சொன்ன கருத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா மிக ஆச்சரியமாக இருக்குது. இவர் பயங்கரமாக பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மாவட்ட செயலர்லாம் கூப்பிட்டு வச்சு சென்னையிலெல்லாம் பயங்கரமாக ஓட்டுப்பதிவே ஆகலை, அதுவும் அதிமுகவுக்கு ஓட்டே உழுவலை, ரொம்ப குறைஞ்ச ஓட்டு தான் உழுவோம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. உளவுத்துறை ரிப்போர்ட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, பார்த்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு பெருசாகவே ஓட்டு உழுவலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ரெண்டாவது, கட்சிக்கு வந்து நீங்கள் விசுவாசமாக இருங்கப்பா, கட்சிக்கு யாருமே விசுவாசமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சிருக்கார். அங்கே உட்காந்துருந்த மாவட்ட செயலர்கள்லாம் மைண்டில் ஓடி போச்சு, நீங்கள் யாருக்கு விசுவாசமாக இருந்தீங்க, கட்சிக்கு விசுவாசமாக நீங்கள் இருந்தீங்களா, உங்களை முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்களா சசிகலா, அவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்களா, உங்களுக்காக தர்ம யுத்தம் நடத்திக்கிட்டு இருந்தவர் உள்ளே வந்து உங்களுக்காக கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டார்ல, அவருக்கு விசுவாசமாக இருந்தீங்களா, ஓபிஎஸ்க்கு, டிடிவி தினகரனுக்கு விசுவாசமாக இருந்தீங்களா, நீங்கள் யாருக்குமே விசுவாசம் இல்லை. அப்படி இருக்கும்போது கட்சியில் இருக்க தொண்டர்கள் வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும்? நீங்கள் என்ன செஞ்சீங்க? சம்பாதிக்கிறதுக்காக தானே நீங்கள் எல்லா வேலையும் பார்த்தீங்க, அதே தானே வந்து கட்சியில் இருக்க நிர்வாகிகளும் அப்படி தானே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வைஸ் அவங்களுக்குள்ளே ஓடி இருக்கும். அதே உடனே பார்த்தீங்கன்னா கட்சிக்கெலாம் நீங்கள் விசுவாசமாகவே இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் அப்படியா இருந்தீங்க, ஜெயலலிதா காலத்தில் அப்படியா இருந்தீங்க, ஜெயலலிதா கால இவங்க காலகட்டத்திலலாம் கட்சிக்காக எப்படி உழைச்சிங்க, கட்சி நம்ம கட்சி நம்ம கட்சி ஜெயிக்கணும், நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது திமுகவுக்கு அப்படின்னு ராத்திரியும் பகலுமா ஓடி கீடி பயங்கரமாக ஜெயிக்க வச்சிங்க, கட்சியை வெற்றி பெற வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது உண்மைதான். அவங்க காலகட்டத்தில் கட்சி அப்படி தான் இருந்தது, கட்சி அப்படி தான் ஜெயிச்சது. காரணம் அவங்க ஆளுமை, எம்ஜிஆரோட ஆளுமை, ஜெயலலிதாவோட ஆளுமை, இந்த ஆளுமையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக வந்து இதாக இருக்கும். கட்சியில் வந்து ஒரு நிர்வாகி செயல்படலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கட்சியிலேருந்து அவங்கள தூக்கிடுவாங்க. ஒரு சின்ன புகார் கூட போயிடக்கூடாது. போயிடுச்சுன்னா அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக கட்சியை விட்டே அவங்கள தூக்கிடுவாங்க. அவங்க அமைச்சராக இருந்தால் கூட அமைச்சர் பதவியை பிடுங்கி விட்டுருவாங்க. அப்படி தான் செங்கோட்டையன் பதவியெல்லாம் பிடுங்கி விட்டாங்க. நிறைய அமைச்சர்கள், ரமணா பதவி, இவங்கெல்லாம் நிறைய பேர்த்த இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுகவுக்கு இருக்கணும். அப்படி விசுவாசமாக இருக்கணும். கட்சியில் வந்து விசுவாசமாக இல்லை அப்படின்னா எப்படி வந்து நம்ம கட்சி வந்து ஜெயிக்கும்? நாளைக்கு நீங்கள் நம்ம கட்சி அப்படின்னு ஒரு மரியாதையோட கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு எப்படி சுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஆளுமை இல்லை அப்படிங்கிறத அவரால் ஒத்துக்க முடியல. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நேற்று பேசினதில் முழுக்க முழுக்க தெரிஞ்சிருக்கு. ஜெயலலிதா காலகட்டத்திலலாம் ராத்திரி பகல் பார்க்காம அவ்வளோ வேலை பார்த்தீங்க. இன்றைக்கி நிலைமை அப்படி இருக்கா? இன்றைக்கி யாருமே பெருசாக வேலையே பார்க்கல. காரணம் கேட்டால் வெயில் அதிகமாக அடிக்குதுங்கிறீங்க, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, மாத்திரை போட்டிருக்கிறேன், என்னால் வந்து வெயில் அலைஞ்சேன்னா சுருண்டு விழுந்துருவேன், அப்புறம் செத்து போயிட்டா என் குடும்பத்தை யார் நீங்களா பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய நிர்வாகிகள் கேட்டிருக்கீங்களப்பா, என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு நான் கட்சிக்காக காசு கொடுத்தேன், கட்சிக்கு செலவுக்காக காசு கொடுத்தேன், அதை பல நிர்வாகிகள் வந்து நீங்களே சுருட்டிக்கிட்டீங்க, கடைசி கட்ட தொண்டன் வரைக்கும் போய் சேரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே குற்றச்சாட்டாக இருக்குது. நான் கொடுத்த காசு எங்கே அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. நீங்கள் என்ன உழைச்சா சம்பாரிச்சிங்க, கட்சி காசை ஆட்டையை போட்டிங்க, கொடநாடு காசை ஆட்டையை போட்டிங்க, அந்த காசெல்லாம் வந்து நீங்கள் கொண்டாந்து நிர்வாகிகள் கொடுத்தீங்க, நிர்வாகிகள் உங்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் பெரிய லெவலில் ஆட்டையை போட்டீங்க, நீங்கள் கொடுத்த கொஞ்சம் காசை வந்து அவங்க வந்து ஆட்டையை போட்டாங்க, தொண்டர்களுக்கு கையில் கொண்டு போய் காசு கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி கடைசியில் ஏமாற்றிட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே கட்சிக்கு கடைசி நேர அந்த இதை காசை கொடுக்கல. கேட்டால் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே சுற்றி வளைச்சி பிடிக்க வந்தாங்க. இந்த இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மாவட்ட செயலர், புறநகர் மாவட்ட செயலர் இருக்க பரஞ்சோதிக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்து விட்டதை தனிப்படை வந்து சுற்றி சுற்றி வளைச்சி சுற்றி பிடிச்சி எல்லாத்தையுமே பிடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ வந்து தேர்தல் முடிஞ்சு போச்சு. தேர்தல் ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சென்னை புறநகர் இந்த ரெண்டு தொகுதி மாவட்ட செயலரை வச்சு தான் பேசினார். ஒன்றுமே சுத்தமாக தேராதுப்பா. நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக வந்து ரொம்ப ஓட்டு குறைவாக தான் வரும், பயங்கரமாக இருக்குது, ஒன்றும் முடியல. இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கேட்கும்போது என்ன இப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அது இல்லாமல் மாவட்ட செயலர் கூட்டத்தில் பெருசாக யாருமே வந்து அவரை எடப்பாடி பழனிசாமி பேச்சை வந்து பெருசாக எடுத்துக்கல அவங்களும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போகுது. அவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு போக முடியாது. அவர்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து கொடுக்குறாரு, கொடுக்குற வரைக்கும் வாங்கிக்க வேண்டியது. அவருடைய தலைமையின் கீழே வந்து கண்டிப்பாக செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் மாவட்ட செயலர்களுக்கே இல்லை. மாவட்ட செயலாளர் தான் நிறைய பணத்தை ஆட்டையப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பணத்தெல்லாம் வந்து நிர்வாகிகள் கொடுக்காம கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படி உள்டாவா திருப்பி விட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொல்கிறாரு. இதே தான் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மாவட்ட செயலாளர் கூட்டம் அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து தெரியும், ரிசல்ட் வந்த பிறகு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பொறாமை இருக்குது.
போய் திமுக பாருங்கப்பா, திமுக பா அவங்க கூட்டணி அமைச்சதெல்லாம் பாருங்கள், அவங்க கூட்டணி வலுவாகவே அப்படியே இருக்குது. நம்ம கூட ஏன் கூட்டணி வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சரியில்லை, நம்ம நிர்வாகிகள் வந்து அவங்களோட மெர்ஜ் ஆக மாட்டேங்கிறாங்க. இப்போ தேமுதிக இருக்குது, நம்ம தேமுதிக கடைசி நேரத்தில் நம்ம ஒரு கூட்டணி வேணுமேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அவங்க எதிர்பார்த்தது எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு தான் கூட்டிகிட்டு வந்துருக்குறோம். சும்மா வந்து அவங்க கொள்கை கோட்பாடு இதன் அடிப்படையில் வந்து சேரலை. அவங்க என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்து அவங்கள வந்து திருப்திப்படுத்தி அதுக்கப்புறமா தான் கூட்டணிகளை கொண்டு வந்தோம். அவங்க கூட கூட நீங்கள் மெர்ஜ் ஆகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவங்களும் வைக்கிறாங்க. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு அவங்க தோத்துட்டாங்க, அவங்க வேட்பாளர்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாமல் போச்சு அப்படின்னா இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் யார்? அதிமுக தொண்டர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி தான் உள்ளடி வேலை பண்ணிட்டான்னு என்னைய கேவலப்படுத்துவாங்க. திமுக பாருங்கள், திமுக அப்படியே கட்சிக்குள்ளே இருக்கவங்களாம் ஒவ்வொரு தொண்டன் ஓடி ஆடி வேலை பார்க்குறான். அங்கே இருக்கிற அவர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் ம அமைச்சரே மிரட்டுறாரு, நீங்கள் வந்து வேலை செய்யலை அப்படின்னா உங்கள் அமைச்சர் பதவியை பிடிங்கிருவேன், மாவட்ட செயலர் பதவியை பிடிங்கிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நிர்வாகிகள் யார் கட்சிக்காக உழைக்கலை, கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணலை, கட்சிக்காக ஓட்டு கேட்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அவங்க பதவியை பறிச்சிருவேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. அப்படின்னா அந்த கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கணும். அந்தந்த ஏரியாவில் அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க கட்சியில் முக்கியமான மாவட்ட செயலர்கள் எல்லாருமே அந்த தொகுதி பிரச்சனைகளை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிருக்கணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது, கஞ்சா இந்த விஷயத்தை நீங்கள் பேசினீங்களா? பேசவே இல்லை. கட்டண உயர்வு, ஏகப்பட்ட கட்டணம், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பேசியிருக்கலாம். ஏன் பேசலை அப்படின்னா நீங்கள் எல்லாமே திமுகவோட கூட்டணி வச்சுட்டீங்க, திமுகவோட வந்து டையப் வச்சுட்டீங்க. எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு லோக்கலில் பேசிக்கிட்டு, லோக்கலில் நமக்கு வந்து அந்த மினிஸ்டர் சம்மந்தப்பட்டவங்க நமக்கு பழக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க நமக்கு உதவி செய்கிறாங்க, அப்புறமா நம்ம எதுக்கு எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம திமுக எது பேசணும், இன்னும் அவங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் பேசிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கல்ல, அதுதான் வந்து வேலை போயிட்டீங்க. இப்படி போனால் எப்படி நமக்கு வந்து ஓட்டு கிடைக்கும்? ஓட்டு எப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? மக்கள் வந்து திமுகவோட அதிருப்தியில் இருந்த மக்களை திமுக நல்லதுதான் ஏன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டீங்களே. திமுக வந்து என்ன செய்யணும்னு நினைச்சதோ அதை அதிமுக தொண்டர்கள் செஞ்சு விட்டீங்களேயா அப்படிங்கிற மாதிரி ஒரே புலம்பு புலம்பிருக்கிறாரு. அதே போல் வந்து நீங்கள் ஒரு உணர்வோடு இருக்கணும். கட்சின்னு வந்துச்சுன்னா ஒரு செயல்பாடுகள் விசுவாசமாக இருக்கணும், ரொம்ப விசுவாசமாக இருக்கணும், கட்சிக்காக விசுவாசமாக இருக்கணும். காசு காசு காசுன்னு அலையிறீங்களே ஒழிய கட்சிக்கு விசுவாசமாக நீங்கள் இருந்ததே இல்லை. உண்மையான ஒரு தொண்டன் வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருப்பான். இப்போ வந்து திமுகக்குள்ளே பாருங்கள், ஏகப்பட்ட சண்டை இருக்குது. கட்சி நிர்வாகிகளுக்குள்ளே பயங்கரமான சண்டையெல்லாம் இருக்குது, போட்டியெல்லாம் இருக்குது. ஆனால் அடிச்சுக்குவானுங்க பயங்கரமாக புகார், இந்த ஆள் மேலே இவ்வளோ புகாருங்க, இந்த ஆள் இந்த இதை பண்ணிட்டாருங்க, இதில் ஆட்டையை போட்டாருங்க, காசை போய் இது பண்ணிட்டாருங்க, இங்கே வந்து இவ்வளோ இது பண்ணிட்டாருங்க, சொத்து சேர்த்துட்டாருங்க, திமுக தலைமைக்கு லெட்டர் போடுவாங்க. அதே சமயத்தில் தேர்தல் அப்படின்னு வந்துருச்சுன்னா ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து நம்ம கட்சி ஜெயிக்கணும், உதயசூரியன் சின்னம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க.
அதுதான் திமுக. ஆனால் அதிமுக எம்ஜிஆர் காலத்துலேயும் ஜெயலலிதா காலகட்டத்திலையும் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏன் ஆட்சி, ஏன் கட்சி, ஏன் தலைமையில் இருக்கும்போது இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு இவர் வந்துட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து நிறைய பேர் புதுசாக சேர்த்துருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காயத்ரி ரகுராமன், இந்த இவங்கெல்லாம் அண்ணாமலை மேலே ஒரு அதிருப்தியில் அவங்க எடப்பாடிகிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கட்சியில் முக்கியமான பதவி கொடுக்குறீங்க, கட்சியில் வந்து புதுசாக வரவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, பழைய ஆள் கட்சிக்காக உழைக்கிறவங்க, கட்சிக்காக செயல்படுறவங்க, கட்சிக்காக தன் வாழ்க்கையில் மிக பெரும் பகுதியை வந்து தொலைச்சவங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் கட்சிக்காக உழைக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை பேசி விட்டார் அவர் பாட்டுக்கு பொசுக்குன்னு. எம்ஜிஆர் காலத்து ஆட்களை வச்சுட்டு நான் என்னையா பண்ணுறது, அவங்க எல்லாம் வயசாகி போச்சு, எம்ஜிஆரோட க ஆட்கள் அவங்க நிர்வாகிகள், அவங்கள வச்சுக்கிட்டு வேலை வாங்கவே முடியல. அதுக்காக தான் புதுசாக கொண்டாந்து ஆட்கள் புதுசாக வரவங்களுக்கு பொறுப்பை கொடுக்குறேன், பொறுப்பை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம உழைப்பை வாங்க முடியும். அதை வந்து ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, எம்ஜிஆர் காலத்து ஆட்களை வச்சு நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்கிறார். எப்படி எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி வேணும், எம்ஜிஆர் காலத்து தொண்டர்கள், எம்ஜிஆர் காலத்து ரசிகர்கள் எம் கட்சிக்காக இன்னும் அவங்க வந்து உழைக்கலையே தவிர கட்சிக்காக ஓட்டு கேட்பாங்க, அந்தந்த ஏரியாவில் அவங்கவுங்க ஓட்டு கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து ரொம்ப கேவலமாக எடப்பாடி பழனிசாமி பேசுகிறது நல்லாவா இருக்குது? ஒன்றுமே புரியல அவருக்கு. வந்து ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம ஓட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்னம், அது எம்ஜிஆர் சின்னம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். கிராமப்புறங்களில் அந்த ஓட்டு கண்டிப்பாக நமக்கு விழுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறங்களில் ரெட்டை இலை அப்படிங்கிறது மாறி தாமரை தான் வந்து ஜெயலலிதாவோட சின்னம் அப்படிங்கிற மாதிரி மாறி போயிருக்கு. மனநிலை நிறைய பேர்த்திட்ட மாறி இருக்குது. நிறைய பேர் வந்து தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அது கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ரெட்டை இலைக்கு கிராமப்புறங்கள்லேயே வந்து குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம நகர்ப்புறங்களில் நமக்கு கண்டிப்பாக ஓட்டே போட மாட்டாங்க. நம்ம கட்சி லட்சணம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படிங்கிறனால நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வியை எதிர்பார்த்துட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. பார்க்கலாம், ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமி சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட செயலர் கூட்டத்தில் வந்து ரொம்ப கரைமுறைன்னு கத்திருக்கிறார். பாவம் மனுஷன் என்ன செய்வார் வேறு, அவர் ஒற்றை ஆளுமை, பயங்கரமான ஆளுமை அப்படி இப்படின்னு பேசினார். இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும் ஒருங்கிணைந்த அதிமுக வந்து மிக முக்கியமானது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு த ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கான செல்வாக்கு இருக்குது. அப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணியாகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லது அப்படின்னு தொண்டர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எல்லாமே மாவட்ட செயலர் கூட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லா மாவட்ட செயலரையும் கூப்பிட்டு திட்டி விட்டார். திட்டி விட்டு அப்புறமா என்ன சொல்கிறாரு, ஜெயக்குமாரை கூப்பிட்டுங்க, வாப்பா நீ வெளியே போகிற, உன்னை கண்டிப்பாக பத்திரிகையாளர்கள் பேட்டி கேட்பாங்க, பேட்டி கேட்கும்போது நீ என்ன சொல்லிடுற, இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி திட்டினாரு அப்படின்னு சொல்லிடு அப்படின்னோன்னா இப்படியே பார்த்துருக்கிறாரு. பார்த்தோன்னே ஐயா ஐயா அப்படிலாம் பேசி தொலையாத, பிரதமர் மோடி வந்து மதவாத அரசியல் பண்ணுறாரு, அதுக்கு வந்து நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், எடப்பாடியார் வந்து அதை எதிர்த்துக்கிறாரு, மதவாத அரசியல் வந்து இங்கே இந்தியாவுக்குள்ளே வராது, ஒற்றுமையாக இருக்கிற மக்களுக்குள்ளே இந்த மாதிரி எண்ணங்களை திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போ, இதுக்கு தான் நாங்கள் ம ஆலோசனை கூட்டம் கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயா அப்படின்னு சொன்னோன்னா அதே தான் வந்து ஜெயக்குமாரும் வெளியே சொன்னார். என்ன நடக்குது அதிமுகவுக்குள்ள அப்படின்னு தெரியல. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் thanks button அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.